சரி, 21 மாதம்
ஆமா.
அது தெரியும் அறிந்தான்.
ஆமா.
என்ன எண்ணுகிறான்? 21 மாதாந்தம் வாங்கினானே, அந்த கொடிமரத்துல காவல் யாரு?
வாங்கினான். யாரையா?
சொல்ல என்று அறிஞ்சானா?
இல்லை.
சிவன் என்று மகன் நினைத்தானா?
இல்லையா?
அவனுக்கு தெரியாது.
ஆமா.
ஆனாலும் அந்த கொடிமரத்திலே மஞ்சளையும் மாவையும் ஒட்டி வச்சு கும்பிடுறான்.
ஆ. சரி.
கொஞ்சம் போல மஞ்சள் எடுத்தான், கொஞ்சம் போல மாவு எடுத்தான், ஒரு உருண்டையா உருட்டி, அம்மா இந்த பகவதி அருளாலும் கொடிமரத்தை யார் காத்தாலும் சரி, கொடிமரத்தில் உள்ள அருளாலும் இது முதல் உனக்கு குழந்தை ஆகட்டும் என்று ஒரு உருண்டை கையில விட்டான்.
எடுத்தான். எடுத்து ஆ. அருளால் ஆமா. அருளால் சரி.
கணவன் கொடுத்த தட்டுவாடா?
தர மாட்டான்.
அந்த மஞ்சளையும் மாவையும் வாங்கி உண்டால், உண்ட மாத்திரத்தில் இறைவன் அருளாலும் அம்மையுட கிருபையாலும் அன்று முதல் குளிமறந்து குளிர் குளிமறந்தார் உண்பதை மறந்தாரே, அவர் மறந்தார் உறங்குவதை மறந்தாரே, மறந்தாரே.
உண்டால் ஆமா. அருளாலை கிருபையா புலி மறந்தார், புலி மறந்தார்.
ஓராம் மாசம்
ஆமா.
உண்பதை மறந்தான்.
மறந்தால்
ஏன் காட்டுற? வெயிட்டா இருக்கும். வெயிட் இல்லை. ஓராம் மாசம் உண்பதை மறந்தார். அவருக்கு தெரியும்,
மறந்தார்.
தெரியாது. உடம்பு சொல்லிட்டு இருந்தா நீ அவனையும் பார்க்காத, அவனுக்கு தெரிஞ்சதே அடிக்கும், நீ கூட அடிக்கும். அவனுக்கு சொல்லியாச்சு பாவம், அவன் அப்படிதான் அடிப்பான். உண்பதை மறந்தான்.
மறந்தான்.
இரண்டாம் மாதம் இடையது சிரித்தது.
ஆமா. சிரித்தது.
மூன்றாம் மாதம் முகம் அது வெளுத்தது.
மாதம் வெளுத்தது.
நாலாம் மாசம்
நல்லம்மா கனியலானான்.
நல்ல மான்கனிகள் தின்றான்.
சென்றார்.
ஐந்தாம் மாதம் அறவயர் பூரணம்.
அங்கமெல்லாம் தங்க கூறாலும்
ஆறாம் மாசம் அங்கமெல்லாம் தங்க நிறமானார்.
மாதம் ஆறாவான் எழுந்திருக்க முடியாது.
ஏழாம் மாசம் எழுந்திருக்க திண்டாட்டம்.
ஆமா.
கணவனை கூப்பிட்டு இந்த கை வச்சு பாருங்க, இங்க பாருங்க, முட்டு பாருங்க, இந்த சைடு பாருங்க, முட்டு பாருங்க அப்படின்னு கணவனும் மனைவியும் ஆனந்தத்தில் மிதக்கிறார்கள்.
ஆ கொஞ்சம் தூங்க. ஆ ஆ சரி.
பிள்ளை முட்டுத வச்சு
செவ்வாய் பார்க்க
8ஆம் மாதம் திட்டு முட்டானால் ஓலை போ சுழண்டார்.
சொல்லலாம்.
மனைவி சுழண்டதை பார்த்தான்.
ஆ செவ்வாயா.
புலையனுக்கு மனம் கசிந்தது.
சரி. ஆ
ஆஹா, என்ன செய்வது? நம்ம பிள்ளைன்னு கேட்டோம், மனைவியிடம் கஷ்டத்தை நம்மால் சகிக்க முடியலையே என்று இப்பவே நம் மனைவிக்கு மருத்துவம் பார்க்க பெண்கள் தேடணும் தேடணும் மருத்துவ பெண்கள்.
ஆமா. இல்லையே. ஆ சரி. ஆமா.
ஆனா 9ஆம் மாசம் ஆச்சு, அவ பயந்தாள்தான்.
கொலை போல் சொன்னாரு. ஆ
புலக்குடியார் கண்ணீர் வடிக்கிறாள். நான் பிள்ளைன்னு கேட்டேன், அது உண்மைதான்.
அடிக்கிறான். ஆமா. ஆ என்ன
ஆனா அந்த பிள்ளை பார்க்க முடியாம என் புருஷன் அனாதையை விட்டுட்டு போயிடணுங்கிற கவலை.
தவிக்கிறான்.
நான் போயிட்டா என் புருஷனுக்கு வயிறாத சாப்பாடு கொடுக்க யாரு?
என் யாரும் கிடையாது.
என் புருஷனை மனசை நிம்மதிப்படுத்துது யாரு?
யார் ஐயா?
அவனுக்கு உதவி செய்வது யார் என்று கலங்கினார்.
ஆமா. ஆமா.
கணவன் மேல எனக்கு வேண்டாம் இந்த பிள்ளை, எனக்கு வேண்டாம் இந்த பிள்ளை வேண்டாம், இந்த பிள்ளை வேண்டாம், மனமது நோயினாலே
என்று இந்த பிள்ளை எனக்கு
இந்த பிள்ளை எனக்கு
கணவன் மனைவி ஆகாதே.
அழுதானே தொழுதானே ஆறா துயரம் கொண்டான். அழுதார், தொழுதார்.
அதுதான்
அப்போதான் நினைக்கிறார், கவலைப்படாத, இந்த உலகத்துல இந்த மலையாளத்துல கைதேர்ந்த மருத்துவரும் அவனுக்கு பாதுகாப்பு இருக்கு என்று போயல் மருத்துவ பெண்களை பார்க்கான்.
ஏ சரி பாட்டு.
ஒரு திருப்பானுக்கு மருத்துவ பெண்கள் ஒருவரும் இல்லை.
ஆமா. சரி.
ஏன்னா நாம மருத்துவம் பார்க்க போனா நல்லபடியா அவ கக்கி கரையிட்டானா நம்ம தப்பிச்சோம்.
பரவாயில்ல. ஆமா. ஒன்று நாட்டு ஒன்று ஆயிட்டுனா
இந்த சண்டால நம்ம மருத்துவ பொண்ணு நினைப்பானா, கல்லாக்கணும்னு ஆக்கிடுவான், இல்லை நாயாக்கி தெருத்துல விட்டுருவான் என்று பயந்து அத்தனை மருத்துவ பெண்ணும் தமிழ்நாட்டிலிருந்து நின்று போயிட்டு வேற இந்த மந்திரவாதி புலைகளுக்கு பயந்து ஒரு பொண்ணு மருத்துவமும் கிடையாது.
நினைக்க மாட்டான். ஆமா. ஆமா. ஆ சரி. ஆ ஆமா.
பார்த்தான், ஆஹா, இந்த மாந்திரம் அல்லவா, தந்திரவாதி அல்லவா, ஒரு வெத்தலை எடுத்தான், அதில் மந்திரத்தை உச்சரித்தான்.
சரி. ஆமா. ஆமா.
யார் அழைக்கிறான்?
யாரு?
எனக்கு ஆகாத நேரம் நான் சொன்னோம்ல,
ஆமா.
ஒருவனுக்கு அழிவு வருதுன்னா முதல்ல கெட்டுவது மதி.
சரி.
ஒருவனுக்கு புகழ் வருவது என்றால் முகழ் வருவது பெரியவர்கள் பழக்கம்.
ஆ பணம் வணக்கம்.
அழிவு வருதுன்னா பெரிய சொல்ல கேட்க மாட்டான்.
ஆ சரிதான்.
புகழ் வர போகுதுன்னா பெரிய சொல்ல மதிக்க ஆரம்பிச்சிருவான்.
ஆ சரி,
இதுதான் முதல் அடிப்படை.
மதிக்கணும்.
ஆனால் இந்த புலையன் அழிவு வருவது தெரியாதபடி ஒரு மாநில பெண்ணுக்கு தெய்வத்தை பேரமாக வைக்கலாமா?
ஆ ஆமா.
இது முறையா?
ஆ
ஆனா மாந்திரிக சக்தியால யாரு அழைக்காம குத்துப்போய அழைக்க சக்தியால, மாந்திர சக்தியால என் அம்மையை சக்தி இருக்காங்க, குத்துப்பிள்ளை சக்தி, அவளை கூப்பிடணும்.
சத்யா யாரு அழைக்கின்றான்? இசைக்கு. ஆ என்ன?
மருத்துவ பெண்ணு ஒருத்தி இந்த உலகத்தில் எல்லாரும் போயிட்டாங்க.
ஆ சரி.
என் மனைவிக்கு மருத்துவம் பார்க்கறது உன் கடமை.
கடமை.
அவளை கக்கி கரையேறி நல்ல முறையா பிள்ளையை பெற்றெடுக்கும் கடமை ஒண்ணு.
ஆமா.
அப்படி ஏதாவது நடந்து வச்சுக்கோ, காஞ்சிபுரம் முறை இருக்கணும் முச்சிடணும்.
போன் கடமை. ஆ சரி அண்ணா.
சண்டாளம் பாவி, இம்மாந்திரத்தின் மகிமையால தெய்வத்தை ஏளனமா நினைக்கிறான்.
ஏ வாரி. ஆமா. ஆமா.
அவன் செல்வத்தின் செருக்கு
ஆ
பெரியவங்களை மதிக்க மாட்டேங்கிறான். மாந்திரத்தின் மமதை தெய்வத்தை மதிக்கிறது.
மனை இல்லை.
தெய்வத்தை பேரம் பார்க்கிறான். அப்படிதான் நினைக்க, இல்ல உனக்கு பேரம் பார்க்க நான் தானா?
அதானா?
ஒரு காலம் வரும் காத்து உன்னை அழிப்பதற்கு பிள்ளையாலே உன்னை அழிக்க பாரு. அப்படி யார் நினைச்சா?
யார்?
அங்கே அமர்ந்திருக்காத என் அம்மை குத்துமலை சக்கி அவன் திட்டம் போடுறான்.
எசுக்கு. ஆ ஏழு
என்ன செய்தான்? பத்தாவது மாத்தமானால்
மாதவானா
நாளாச்சி
ஏது
செய்வார்
இசைக்கு.
எண்ணம் கொண்ட அவன் மனது அந்த குத்துப்புற இசக்கியம்மா இசக்கியவள் திட்டமாக தீட்டு வாரா தீட்டு வாரா.
சக்கியம்மா நினைக்கிறார். அவதி பெறுவாராம் ஒரு தாய், அவள் பெற்றெடுப்பார் குலம் அழிய வெள்ளி புராணத்தில் பெண் குழந்தை. அவதி பெறுவாராம் ஒரு தாய், அவள் பெற்றெடுப்பார் குலம் அழிய வெள்ளி புராணத்தில் பெண் குழந்தை.
சரி சரி.
அது எப்படி விளக்கு தெரியுமா?
ஆ கிளம்ப
வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி,
ஏ பாய்.
ஆமா, இரவும் பகலும் இல்லாத இரண்டிய வேலை.
அம்மா. ஆ
அவன் பெற்றெடுக்கால் வெள்ளி புராணத்தில் குலம் அழிய ஒரு பெண் குழந்தை.
சரிதானே.
இது யார் சூழ்ச்சி?
யார் எப்படி
என் அம்மை குத்துப்பறையார் சூழ்ச்சி.
சூச்சி.
இந்த சண்டால நம்ம வேற விடலாமா என்று அம்மை நினைச்சு அவள் நிலையாலே குத்துப்பறை இசக்கியம்மாள் சூழ்ச்சியாலே அவதி பெற்றால் ஒரு தாய், அவள் பெற்றெடுக்கால் குளமழிய வெள்ளி புராணத்தில் பெண் குழந்தை.
அம்மா விடக்கூடாது. ஆமா சூச்சியார். ஆமா. ஆ இல்லை.
சும்மா பிறந்தது மலை சுத்தி பிறக்குதடா பிறக்கு, அது பிறக்கு மூசத்துக்கு ஆகாதடா, அது பிறக்குதடா. அது கொடி சுத்தி பிறந்ததாலே அது கோத்திரத்துக்கு உலகாதன்று குத்துப்பையா சொல்ற என் புள்ளையா, உன் மகள் அழகான பெண் குழந்தையை பெற்றிருக்கா, கவலைப்படாத.
ஏப்பா.
இந்த அப்படியும் பிள்ளைய எப்படி கொடுக்க? அந்த இரணிய வேலையில
ஆமா
பகலும் இல்லாது இரவும் இல்லாது என் பெருமான் நரசிம்ம அவதாரம் எடுத்து
ஆமா. எல்லாரும் எடுத்து.
இரணியகசிபை கொலை செய்த நேரம், அதான் அதுக்கு இரணிய வேலை போகும்.
ஆ ஆமா. ஆ
அந்த வேலை என்ன அப்படியும் பிள்ளைய கையில வாங்கினா பிள்ளைய வாக்கான்.
ஆமா. காக்கா எப்படி
அது எப்படி இருக்கு? மாவை தின்றதாலும் மஞ்சளை தின்றதாலும் அந்த குழந்தை எப்படி இருக்கு?
எப்படியா?
மஞ்சள் திரண்டது மாதிரி மாவு திரண்டது உருண்டு திரண்டிருக்கு, திரண்டிருக்கு. செல்லப்பிள்ளை பெண் குழந்தை செல்ல பிள்ளை உருண்டு திரண்டிருக்கிறது.
இருக்கிறது.
ஐயா,
ஆமா,
செல்ல பிள்ளை உருண்டு திரண்டிருக்கு.
இருக்கிறது.
அறிந்தார்.
ஆ,
இந்த பிள்ளைக்கு பேர் நாம சுட்டணும்.
சூட்ட வேண்டும்.
கொப்புல இட்டாங்க, கொலையிட்டாங்க, குளிப்பாட்டினாங்க, தவையார
ஆமா, தேனை ஊற்றினார்கள்.
சீம்பால் கொடுத்தார்.
ஆ,
பிள்ளைக்கு பேர் வைக்கான். மாவை தின்றதாலும் மஞ்சளை தின்றதாலும் அவளுக்கு மாவு சிக்கி என்று திருநாமம்.
பேர் விட்டார்கள்.
மாவு பேரை பார்த்தது முத்துக்குடை சிக்கி.
ஆ,
மாவையும் மஞ்சளையும் தின்னால கூட்டி கழிச்சு சேர்த்து மாவு இசக்கி.
ஆமா. ஆ, எசக்கி.
அருமை மகளுக்கு பேர் கொடுத்தான்.
ஆமா,
பெத்த மகளை பேரோட்டு
ஆமா,
சீராட்டி உலகமே போற்று மலக்கு வளர்க்கணும்.
சிராஜி வாழ்த்து வருகிறார்.
அந்த பிள்ளைக்கு ஓர மயிலாச்சி உந்து விளையாடினார்.
ஆமா, அவர் ஆடுகிறார்.
இரண்டாம் விளையாடினார், இருந்து விளையாடினார்.
ஆமா, ஆடுகிறார்.
மூன்றாம் வயது முடித்து போட்டால் நாடு நல்ல வயதாச்சு.
அவையார். ஆமா, நான் நல்ல வயதாச்சியார்
நடந்தோடும் பிராணமானால்
நடந்தோறும் பரவானார் வயதாச்சியார் ஆச்சியார்
இரண்டாவது வயதா அழகுடைய புலக்கோடிக்கு
அயதாச்சியார் அயதாச்சி
அந்த புலக்கோடி பெண்ணவாள் பெண்ணவாளை வாழ்த்துவாரால். இந்த புலைய பிள்ளை பிறந்தது.
ஆமா,
மூன்றாம் வயசுல முடியிறக்கி காது குத்தி ஊருக்கெல்லாம் அன்னம் வைத்தான்.
ஆ,
இது மட்டுமா செய்தான்? இந்த பிள்ளையை நானூறு மேனி பொழுது ஒன்றும் வளர்க்கான்.
ஆமா,
அவன் எக்கச்சக்கமான பொன், எக்கச்சக்கமான பொன் பொருள்.
சரி,
அதனால பொன் மேல ஆசை இல்லை. அவன் ஒரு வைராக்கியம் வைக்கான். என்ன தெரியுமா?
ரொம்ப.
இனி யார் கூப்பிட்டாலும் மாந்திரத்துக்கு
ஆமா,
போகக்கூடாது.
ஆ
அப்படி போனா குறைஞ்ச சம்பளம் 10,000 வரும்.
சரி.
இல்லைன்னா தொழிலுக்கே போகக்கூடாது.
ஆ சரி.
அவனுக்கு ஒரு வைராக்கியம்.
ஆமா.
சிறிதுளி பெருவெள்ளம்.
ஆமா.
இது தெரிஞ்சானா அவனுக்கு ஆணவம்.
இல்லை. ஆமா.
செல்வத்தை சிறுக்கு.
ஆ
சின்ன சின்ன தொழிலுக்கு ஒரு கிழமைக்கு வீட்டில் இல்லாமல் தொழில் போயிட்டே இருந்தால் தொழில் பழக்கம் நல்லாக்கும், அந்த தொழில் வளர்ச்சி அடையும்.
ஆமா. ஆமா.
ஆடிக்கு ஒரு நாள் அம்மனுக்கு பாசனம் என்ன ஆகும்?
அது என்ன ஆகும்? ஒன்றுக்கு ஆகாது.
செல்வம் குறைந்து போகும் இல்லையா?
ஆமா. ஆமா.
இவனுக்கு விதியின் காரணமாக ஒரு பிள்ளை பிறந்தா ஒரு குடும்பம் வளரும், ஒரு குடிசை வீடு மாறும், வீடு பங்களா மாறும், பங்களா தோட்டமாகும், துறவமாகும், எக்கச்சக்கமாக செல்வம் சேரும்.
ஆ அம்மா. அம்மா. ஆகும். சரி. ஆமா. ஆ
அது குடும்பம் வளர்க்க பிள்ளை.
சரி.
ஆனால் குடும்பம் அழியறதுக்கு ஒரு பிள்ளை பிறந்ததுன்னா அவன் கொடியே கோடி சொன்னான் சரி, படிப்படியாக தேயும்.
அழிஞ்சிடும், குறைஞ்சிடும்.
கடைசியில் அந்த பிள்ளை பூக்கு நேரம் கடை வாங்கி தரித்திரம் செய்ய வேண்டிய நிலைக்கு வந்துடும்.
ஆ வந்துடும்.
இது ஆகாத பிள்ளை பிறந்தது.
ஆ
ஆனா பிள்ளைகளுக்கு ஆகாத பிள்ளை பிறந்தது அல்லவா?
ஆமா.
அதனால அவன் மாந்திரத்தை சிறிது செய்யக்கூடாதுன்னு கட்டுப்பாடு வச்சான்.
சரி. செல்வன் வளர்ந்து
பிள்ளை வளருது, எப்படி வளருது?
எப்படியா
ஐந்தாவது வயதாச்சு,
ஐந்தாவது வயதாச்சியால்
அறிவு பள்ளியில் சேர்த்தானே.
பள்ளியில சேர்த்தானே.
வேதம் கட்டான், இதிகாசம் கற்றுக்கொண்டான். புலர்மகம் வளர்ந்து வாரான். 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 32 தர்மம், 96 தத்துவம், 108 இதிகாசம் அத்தனையும் கற்றுணர்ந்தார். இது மட்டுமா படிச்சா? பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் ஆடல் படித்தார், பாடல் படித்தார், வீணை வாசித்தார், அம்மானி படித்தார், பரதம் படித்தார்.
ஆமா. ஆ கற்றார்.
நடனத்தில் பல வகை கற்றார். பொம்பளை பிள்ளை எல்லாம் வில்லியட்டி படிப்பாளா, குதிரையேற்றம் படிப்பாளா, யானையேற்றம் படிப்பாளா?
ஆமா. சரி. முடியாது.
அதெல்லாம் விரும்ப மாட்டான்.
ஆ ஆமா.
படிக்கணும் படிக்கலாம், அவள் விரும்ப. அதனால அனைத்து கலையும் பெற்றுணர்ந்தார்.
உணர்ந்தார்.
வயது என்னாச்சு?
என்ன?
16 வயதானால்
16 வயதாகிய
புலையனோட மகள் தானே.
பருவமாதி அடைந்தால
அவ பூத்து நல்ல குலுங்குவா குலுங்குவா பேரை பெண்ணே புறக்கொடியார்.
வயதாஜிய
பெண் பூத்தால்
பூத்தா.
ரெண்டு விதமான இருக்கு.
ஆமா
நம்ம போல சாதாரண மக்கள்னா ஒரு பெண் குழந்தை பிறந்து வளர்ந்துட்டா அதை பூத்துட்டா 16 நாள் வீட்டில் வச்சிருப்போம்.
ஆ ஆமா
கூடி போனா 21 நாள் வைப்போம்.
ஆமா.
ஒரு ஐயரை கூட்டி வந்து புண்ணியதானம் பண்ணி சடங்குன்ற ஒரு விழா நடத்தி சடங்கு முடிச்சு பிள்ளைய படிக்க அனுப்புவோம்.
அதுக்கு சாப்பிடுங்க. ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்ன.
சரி.
இப்ப என்ன நடக்குது தெரியுமா? பூத்த 3ஆம் நாத்து அவ தண்ணி ஊற்றி பிறகு கழிப்பாங்க.
ஆமா.
இப்ப நடக்குது.
வைப்போம் பாபு.
ஆனா அதுக்கு முன்ன என்ன நடக்குது தெரியுமா? இது நம்ம குடும்பத்துல. ஆனா புலையர் குடும்பத்துல அது இல்லை.
இல்லை.
ஏன்னா ஒரு பெண் பூத்துட்டா குழந்தையா இருக்கும் 16 வயசு வரைக்கும் யாரும் பார்க்காது.
ஆ ஏப்பா.
யாரும் பார்த்தோம் அந்த பிள்ளை இது யார் மகா? புலைய மகளா. இது யார் மகா?
ஆ ஆமா.
புலச்சி மகளான்னு பார்க்கணும். ஆனா பூத்துட்டான்னா மற்றவங்க பார்க்க கூடாது.
பார்க்க முடியாது. ஆமா.
ஏனென்றால் அவங்க மாந்திரத்தில் பெரியவர் அல்லவா, தலை தீட்டை எடுத்து மாந்திரம் பிடிச்சுவான்.
ஆ வல்லவன். ஆ ஆமா.
தலை தீட்டு இருக்குல்ல, அதை எடுத்து மாந்திரத்தை கருவேற்றுவான், உருப்படிச்சுவான்.
ஆ சரி. ஆமா.
அதனால இன்னார் பிள்ளை இங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ தெரியக்கூடாது.
அப்ப எப்படி வளர்க்கணும்?
ஆ அறைக்குள்ள இருந்து வளர்க்கலாம்,
குதிருக்கு வச்சு வளர்க்கணுமா?
வளர்க்க முடியாது.
செத்துடும் இல்லையா?
ஆ ஆமா.
அரைக்குள்ள வைக்கணும், கன்னிமாமடம் கட்டணும்.
ஆ சரி.
ஆனா அவன் எக்கச்சக்கமான பொண்ணு இருந்தது.
ஆமா ஆமா.
இவன் வேலைக்கு போகல, மாந்திரத்துல விட்டாமில்ல, செல்வம் அப்படியே குறைஞ்சிச்சு.
சரி. ஏ பாய்.
படிப்படியா குறைஞ்சி பொண்ணுக்கு அழகு பார்க்கறதுக்கு பொருள் இல்லை.
ஆ பொருள் இல்லை.
மாடை மாடம் கட்டணும், கன்னி மாடம் கட்டணும், அதற்கு பணம் இல்லை, பொருள் இல்லை.
பணம் கொடுப்பாங்க யாரும். ஆமா. இல்லை.
இவன்கிட்ட போய் இவன் யார்ட்டா கடன் கேட்டா கொடுப்பானா?
மாந்திரவாதி கொடுக்க மாட்டார்கள்.
ஏன் கொடுக்க மாட்டான்?
ஏதாவது காலகையை முடைக்கிறானப்பா.
திரும்பி கேட்பான்.
ஆ தலையை முடைக்கிறான், முடைக்கிறோம்.
நம்ம திரும்பி கேட்டோம்னா முடக்காமல் போயிடுவோம். அதனால ஒரே அடியா இல்லைன்னு சொல்லிடுவான்.
அது வருத்தமாக இருக்காது.
ஆகனால மந்திரவாதி புலையனுக்கு கடன் கொடுப்பார் யாரும் இல்லை.
இல்லை.
இவனும் கடன் கேட்க போய் மனம் உண்டா?
ஆ
இவனுக்காக போய் கடன் கேட்கலாம்னு நினைச்சானா?
இல்லை.
போய் பணத்தை கேட்டு கடன் வாங்கி தன் மகளை அடங்காம பண்ண நினைச்சானா? இவன் கௌரவம், இவன் தோரண. எவன் நாம போய் கடன் வாங்கவா? களவு செய்யாத செய்யணுமே தவிர கடன் கேட்க மாட்டான்.
ஆமா. சரி.
யார் நினைச்சா?
ஆ மாந்திர
இந்த மாந்திரவாதி பெரும்புல நினைத்தான்.
நினைத்தான்.
அவன் ஆய நேரம் அல்லவா மஜிக்கு ஏணி வைத்து ஏணி வைத்து ஏணி வைத்து மாந்திர ஏடு எடுத்தான், ஏடு எடுத்தான்.
ஆமா.
அவன் ஏணி சாய்த்து அவன் ஏணியிலே ஏறும் முதல் படியில கால வச்சான்.
ஆமா.
இதுதான் முதல் படியில கால வச்சா பொதுன்னு விழுது. உடைந்ததுதான் இது.
முதல்ல சபாஷ்.
முதப்படி உடையுத, இது ஆகாத சகலமா நினைச்சானா மாத்தி வச்சு,
மூலம் இல்லையா? ஆமா. ஆ.
மாத்தி வச்சு ஏறி மாத்தி வச்சு ஏறணும்.
ஆமா. ஆ.
அந்த படியாவது நல்லா இருந்தா அதுவும் உடைஞ்சது.
இல்லை. சரி.
அப்படி நினைக்க ரொம்ப நாளா ஏணி ஏணி ஏறல பொழுது அது பழு அடைஞ்சிட்டு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏறி அந்த மாந்திரை ஏறி எடுத்தான்.
ஆ. போதும். ஆமா.
குட்டி பை எடுத்தான், குரலி பை எடுத்து குட்டி பைய எடுப்பான், குரலி பைய எடுப்பான்.
எடுத்து
மந்திர பை எடுத்து மை எடுத்து புலவியவன் ஏது செய்வான்? மைய எடுத்து அந்த மலையாள வெத்திலையா நாட்டு வெத்தில வேண்டாமா? மலையாள வெத்தலை தான் இருக்கணுமா?
ஆமா.
நாட்டு வெத்தலை வேண்டாமா?
ஆ.
ஏன்னா நாட்டு வெத்தலைன்னா சிறுசா இருக்கும்.
சரி. ஆமா.
அதில் மைத்தலைனா அழகான அச்சரம் வரைய முடியாது. சில அச்சரத்தில் குறைபாடு வந்துடும்.
சரி. ஆமா.
அவனுடைய அச்சரம் வரையும் போது அது முழுமைப்படலாம், மந்திரம் சித்தியாகாது.
ஆ. சரி.
அதனால மலையாள வெத்தலைனா அகன்று இருக்கும், பெரிய வெத்தலையா இருக்கும்.
மலையாளம் பெருசா இருக்கும்.
அதை மைத்தடலாம்னா அவன் அச்சரத்தை பிழை இல்லாமல் குறைவில்லாமல் வரையலாம் என்று மலையாள வெத்தலை எடுத்து காம்பு முறித்து அஞ்சனமை ஆரணமை குட்டிமை குரளிமை வேதம் தெரிந்தமை இத்தனையும் தடவும் தடவி அதை அச்சரத்தை வரைஞ்சி திரவியம் எங்கிருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
ஆமா. ஆ. சரி. ஆ. எடுத்து ஆமா. ஆமா. மை பொருள் மை மையால். ஆ. பார்க்க வேண்டும்.
இந்த மந்திரம் எங்கே ஓடுது, வெத்திரையில் எங்கே தெரிகிறது?
எங்கேயா? எங்கே?
அந்த காக்காச்சி மலையாளியை கண்ணடியின் சோலைக்குள்ள அங்கதான் திரவியம் இருக்கோ.
ஆமா.
கன்னியாகுமரியில பகவதியாருக்கு அன்னம் கொண்டு வந்த பொருள்.
ஆமா. பொருள்.
ஆனா திருவனந்தபுரத்துல அன்னம் பொருள் ஏக்கச்சக்கம்.
ஆ. ஏராளம்.
ஏன் அது தெரியலையா?
தெரியல கண்ணுக்கு.
ஏன் தெரியல தெரியுமா?
ஆ.
அந்த பந்தத்தை மூட்டும் போது அதை பூட்டும் போது எந்த மந்திரக்கும் கட்டப்படாத அளவுக்கு சத்திய பிரமாணம் பண்ணி வச்சாங்க.
போதும். ஆமா. ஆமா.
அதனால
ஆ.
அந்த சத்திய பிரமாணம் பண்ணி வச்சதுனால அந்த திரவியம் தெரியல,
சரி.
அந்த பொருள் அவனுக்கு தெரியல. ஆனா எந்த பொருள் தெரிந்தது? பகவதியால கொடுத்து வச்சாங்க 7000 திரவியம்.
ஆமா.
அந்த திரவியத்தை களவாட வேண்டும் என்று எண்ணினான்.
என்னதான்?
இதுக்கு அடுத்த தொடர வில்லிசை வேந்தர்கள் பாட வேண்டும் என்று ஊர் கமிட்டியார் நினைத்ததால் நிறத்தில் தெரிகிறது என்ன திரை இது?
இல்லை. என்ன?
காங்காஜி மலையாதி மலையாதி மாதேவன் தெரியுதையா தெரியுதையா மலையாதிரை ஏழு திரவி என்ன அவன் தந்தையத்தில் தொங்குதலா முள்ளும் காசு சாலியர் சாலியராக தந்தையத்தில் பூங்குதை
ஆமா. நூறு.
திரைய மட்டுமா தெரிஞ்சது?
ஆமா.
அங்க திரைய மட்டுமா தெரிந்தது?
என்னதான்?
யார் தெரிந்தா? காவலுக்கு கெட்டிக்கார
காவலும் காட்டுவாக,
காவலும் தான் கட்டுமாக
காவலும் காட்டுவாக.
அவன் கட்டு நல்ல வரைஞ்சி முடி வரைஞ்சி முடி கருத்த கட்சி சுடரிட்டு ஒட்டு இணை இருக்க அவன் உல்லாசமா காத்து வாரா. அவன் 5 மணி வல்லையம்மா என் வல்லையம்மா வாழ்க்கத்தையா என் வாழ்க்கையா வாழ்க்கை சமுதாடா சமுதாடு வாழ்க்கையா இந்த பகவான் மகன்தானே இந்த பேரழகன் சொல்றையா அவன் கட்டும் காவலுமா காவலுமா காத்து வாரானே வாரானே அந்த மந்திரவாதி மயிலே, இந்த மந்திரவாதி மயிலே, இந்த பேரழகன் மாயாண்டி இந்த சொல்ற இந்த சிவ சுடலை 5 மணி வரை
ஆமா. பயிர ஆண்டவன் என்ன? ஆமா. மலையா?
கருத்த கம்பளி, தலையில் ஒரு கொல்லா, பொந்தத்தடி, இவங்க மையானத்தை ஒரு காவல் பார்த்த மாதிரி
ஆமா. தாமரக்க மணியழகு. சரி. என்று
காக்காட்சி மலையிலே,
அந்த காக்காட்சி மலை
கண்ணாடியான் சோலையிலே.
உங்களுக்கு இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போதான் எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து நேரடியாக சென்றடையும்.